வணக்கம் மக்களே, நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா Deira city centre, Dubai Deira city centre. இன்றைக்கி நைட்டு ஒர்க்கு இங்கே தான். அந்த மாடல் தான் இது. ஒன்று கீழே ஒரு மாடல் வச்சுருக்கோம். இன்னும் மால் மூடலை, இருந்தாலும் வந்திருக்கோம். லைட் இன்னும் ஒர்க் ஆகலை, ஆன் பண்ணுவோம். பீஸ் கேரியல் உள்ளே இருக்குது. என்னமோ வச்சுருக்காங்களே, அந்த லேடி எல்லாம் வச்சுருக்காங்க. கீழே இருக்குது பீஸ் கேரியல். ஓகே, ஆன் பண்ணியாச்சு. Like this, okay, all light working. இது வந்து நம்ம சின்ன மாடல். இது மாதிரி ஒரு அஞ்சு ஆறு காப்பி ரஷ்யாவுக்கு, ஆஸ்திரேலியாவுக்கு, கனடாவுக்கு எல்லாம் அனுப்பிச்சிருக்கோம். இது பெரிய மாடலாம் அங்கே இருக்குது, மெயினில் வச்சுருக்கோம். ஒன்றுமே இல்லை இதில், சும்மா அப்படியே வந்து மெயின்டைன் பண்ணிட்டு அப்படியே பார்த்துட்டு ஏதாவது மிஸ்டேக் இருக்கா என்னன்ட்டுன்னு மெயின்டெனன்ஸ்க்காக தான் வர்றது. பவர் சப்ளை தானே போகிறதா மாற்றுறதுக்கு பவர் சப்ளை எடுத்து வந்திருக்கேன், ஆனால் எதுவுமே மாற்றலை. இதான் பவர் சப்ளை. எல்லா லைட்டும் ஒர்க் ஆகுது, நல்லா இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. மணி வந்து ஒரு மணின்றதுனால யாரும் அதிகமாக இங்கே கூட்டம் இல்லை. இதே பகலாக இருந்ததுன்னா எல்லாருமே வந்து இங்கே தான் நின்று அப்படி பார்த்துட்டு என்ன மாடலு, எப்படி எங்கே இருக்குது ப்ராப்பர்ட்டி என்னென்னு இது பண்ணிகிட்டு இருப்பாங்க. ஓகே நண்பர்களே, அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.